Sudha's Traditional Cooking அன்பு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன பார்க்கலாங்களா? வாங்க பார்க்கலாம். இன்றைக்கி நீங்கள் கேட்ட மட்டன் மசாலா ரெசிபி வாங்க எப்படி செஞ்சு பார்க்கலாம். மட்டன் மசாலாவுக்கு இரநூறு சீரகம் எடுத்துருக்குறேங்க. இதை லைட்டாக வறுத்துக்கலாம். கடாயில் எண்ணெய் சேர்க்காம ஜீரகத்தை வறுத்து எடுத்துக்கலாங்க. ஜீரகம் நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிக்குங்க. லைட்டாக கொஞ்சம் கலர் மாறினா போதும். இந்த அளவு வந்தால் போதுங்க. இதுக்கப்புறம் விட்டால் ஜீரகம் கருத்து போயிடும். இதை எடுத்துடலாம். அடுத்து சோம்பு இரநூறு. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சோம்பு வறு வறுத்தது போதுங்க. நல்லா படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். மிளகு நூறு. மிளகு நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். கடலப்பருப்பு கால் கிலோ. கைவிடாமல் கலந்துக்கிட்டே இருங்க. இந்த அளவு கடலப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாம். இது வறுத்தாச்சு. இப்போ இதை எடுத்துடலாங்க. உளுந்து கால் கிலோ. எந்த ஒரு பொருளுக்குமே எண்ணெய் சேர்க்காம தான் வறுக்கணும். உளுந்து நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். புழுங்கல் அரிசி இரநூறு. அரிசி நல்லா பொரியிற வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அரிசி நல்லா வறுத்தாச்சுங்க. நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ அதை எடுத்துடலாம்.
மஞ்சள் வந்து அரை கிலோங்க உடச்சி வச்சுருக்கிறோம். இது இந்த மஞ்சள் கட்டை மஞ்சள். இதை ரெண்டு டைமே போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். மஞ்சள் வந்து அந்த வாசனை வந்தாலே போதுங்க. ரெண்டு நிமிஷம் வறுத்தாலே போதும், எடுத்துடலாம். எல்லா மஞ்சளையும் வறுத்தாச்சுங்க. பட்டை நூறு கிராம். இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். ஏலக்காய் ஐம்பது. ஏலக்காய் லைட்டாக வறுத்தா போதுங்க, வறுத்தாச்சு எடுத்துடலாம். கிராம்பு இருபத்தஞ்சி கிராம். லைட்டாக வறுத்தா போதுங்க, எடுத்துடலாம். ஸ்டாரு ஐம்பது. லைட்டாக வறுத்தா போதுங்க. லைட்டாக வறுத்தாச்சுங்க, அதோட வாசம் வரும், அப்போ எடுத்துடலாம். ஜாதிபத்திரி ஐம்பது. லைட்டாக சூடு ஏறினா போதுங்க. நல்லா சூடு ஏறிச்சுங்க, இப்போ இதை எடுத்துடலாம். கல்பாசி ஐம்பது. சூடு ஏறினா போதுங்க, ரொம்ப வறுக்க தேவையில்ல. நல்லா சூடு ஏறிச்சுங்க, இப்போ இதை எடுத்துடலாம். பிரியாணிக்கு சேர்க்குற மொக்கு வந்து நூறு. லைட்டாக சூடு ஏறினா போதுங்க. நல்லா சூடு ஏறிடுச்சுங்க, இப்போ இதை எடுத்துடலாம். பிரியாணி இலை ஐம்பது. பிரியாணி இலை ஐம்பதுங்க. சூடு ஏறினா போதும்.
நல்லா சூடு ஏறிடுச்சுங்க. இப்போ அதை எடுத்துடலாம். கருவேப்பிலை நூறு. கருவேப்பிலையை நல்லா வறுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இலையை நல்லா வறுத்துக்கணுங்க. கையால் உடச்சா உடையணும். மல்லி வந்து ஒன்றரை கிலோங்க. நாட்டு மல்லி வாங்கினா தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை கொஞ்சம் கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். மல்லி வந்து நல்லா வாசம் வர வறுத்துக்கலாங்க. மல்லி வந்து நல்லா வாசம் வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். மீதமுள்ள மல்லியையும் வறுத்துக்கலாங்க. இந்த மல்லியை வறுத்தாச்சு, இதை எடுத்துடலாங்க. வரமிளகாய் வந்து ஒரு கிலோங்க. இந்த மிளகாய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். மிளகாய் வறுக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. அப்போ தான் அந்த நெடி அடிக்காமல் இருக்கும். மிளகாய் நல்லா சூடேறிச்சுங்க. இப்போ இதை எடுத்துடலாம். மட்டன் மசாலாவுக்கு எல்லா பொருளுமே நல்லா வறுத்தாச்சுங்க. நான் சொன்ன அளவு பொருளெல்லாம் எடுத்துட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். எல்லா பொருளையும் மிஷினில் அரைச்சிட்டு வந்து பார்க்கலாங்க. மட்டன் மசாலாவை மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. சூடாக இருக்கனால பிளேட்டில் ஆற வச்சுருக்கேன். ஆறின பிறகு வேறு பாக்ஸில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த மசாலா வந்து மட்டன் குழம்புக்கு, வறுவலுக்கு, காய்கறி பொரியல் கூட நான் யூஸ் பண்ணிக்குவேன். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த பொருளோட அளவு வந்து கீழே வந்து பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு வருஷமே இருந்தாலும் மசாலா வந்து கெடாதுங்க, நல்லாயிருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுதாஸ் Cooking சமையல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.